Perambalur பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் KN Nehru பொதுமக்களிடம் வாக்கு கேட்டு பிரச்சாரம். 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், தொண்டர்கள் கூட்டணி, கட்சி தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பு. தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக பல்வேறு கட்சியினர் வேட்பு மனு தாக்கல் செய்து பிரச்சாரம் செய்து வருகின்றனர். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவின் மகனும் தொழிலதிபருமான அருண் நேரு திமுக சார்பில் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இன்று திருச்சி மாவட்டம் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூனாம்பாளையத்தில் திமுக வேட்பாளர் அருண் நேரு, அமைச்சர் KN Nehru, Manachanallur சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் வாக்கு கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru பேசும்போது, மண்ணச்சநல்லூர் பெரிய நகரமாக உருவாகி வருகிறது. நகரமாக உருவாகும் போது வேலைவாய்ப்பு பெருகும். மண்ணச்சநல்லூர் சமயபுரத்தையும் மாநகராட்சியில் இணைத்து புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். பேரூராட்சியின் பதவிக்காலம் முடியும் போது மாநகராட்சியாக மாறும். மாநகராட்சியாக ஆகும்போது பூலாம்பாளையம் கிராமத்தில் வேலை வாய்ப்புகள் உருவாகும். தளபதி ஸ்டாலின் அறிவித்த அருண் நேரு வேட்பாளரை தளபதியே நிற்கிறார் என நினைத்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். நீங்கள் அழைக்கும் போதெல்லாம் வந்து பணியாற்றக்கூடிய ஒரே வேட்பாளர் இவர். 40 ஆண்டு காலம்தான் உங்களுக்காக பணியாற்றி வருகிறேன். உங்கள் பேராதரவை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். இந்த பிரச்சாரத்தின் போது 500க்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என கலந்து கொண்டு பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர்.
மணச்சநல்லூரும் சமயபுரத்தையும் மாநகராட்சியில் இணைத்து புதிய தொழில்களை கொண்டு வருவதற்காக முயற்சி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பேரூராட்சி தேர்தல் இந்த பதவி காலம் முடிகிற போது மாநகராட்சி ஆகும். மாநகராட்சி ஆகின்ற போது அருகில் இருக்கின்ற இந்த பூனாம்பாளையத்திற்கு நிறைய வேலை வாய்ப்பெல்லாம் உருவாகும். அப்படி உழைக்கிற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய தளபதி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலே அவர் நிறுத்தியிருக்கிற வேட்பாளர் அருண் நேரு அவர்களுக்கு ஆதரவு தந்து நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வையுங்கள். மற்ற தொகுதியில் இருக்கிற கழக தோழர்கள் தொடர்ந்து இந்த காரில் வந்து வேட்பாளருடைய செலவை அதிகப்படுத்த வேண்டாம். தயவு செய்து அந்தந்த பகுதியில் இருக்கிற தோழர்கள் இருந்தால் போதும். எனவே நீங்கள் வேறு இடத்திலிருந்து வந்து இங்கு காரை எடுத்து வருகிற போது காரெல்லாம் கணக்கில் வரும். தயவு செய்து அப்படி வராதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்களுக்கும் மற்றும் ஸ்டாலின்குமார் அவர்களுக்கும் காங்கிரசின் கலையண்ணன் அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ரொம்ப நேரமா நின்றுட்டீங்க, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.